Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கொடி sampanki வந்து மறுநடவு செஞ்சிருந்தோம். அந்த செடி வந்து சூப்பரா போர்ட்டிகோல வந்து அப்படியே ஒரு அழகா இங்க பாருங்க, அப்படியே ஒரு தோரணம் மாதிரி அழகா போர்ட்டிகோவே அலங்கரிக்கிற மாதிரி வந்துருச்சு செடி. இங்க பாருங்க எப்படி தொங்கிட்டு இருக்கு பாருங்க செடி அழகா. பூவும் அப்படிதான், செடி ஃபுல்லா பூக்கள் அப்படியே கொத்து கொத்தா பூக்கிற ஆரம்பிச்சிருச்சு நல்லா. இங்க பாருங்க பூவோட இது வீட்டுக்கு முன்னாடி அழகா இங்க பாருங்க பூ அப்படியே பாக்குறக்கே அழகா இருக்கு. அப்படியே இந்த மாதிரி ஒவ்வொரு கொத்துக்களும் இங்க பாருங்க. இது இப்ப ரெண்டு கொத்தும் பொறிச்சிருக்குது. செடியில நிறைய பூக்கள் இருக்குது. செடி நல்லா குரோத்தா வளர்ந்து ஒரு பாக்குறக்கே நம்ம போர்ட்டிகோல பார்த்தா ஒரு அலங்கார வளைவு மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா அழகா. இந்த செடி பார்த்தாவே ஒரு பாக்குறக்கே ஒரு உற்சாகமா இருக்குது. ரொம்ப வேற பூக்களும் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பகுதியிலும் பாத்தீங்கன்னா பூக்கள் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இதா செடி ஃபுல்லா பூக்கள் தான். இந்த இங்க பாருங்க பூக்கள் அப்படியே கொத்து கொத்தா வரக்க ஆரம்பிச்சிருச்சு, பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து செயற்கையான அலங்கார இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி இயற்கையான ஒரு செடிகளை வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா இந்த செடியோட பூக்கள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதோட நறுமணம் வந்து நம்ம மனசுக்கு வந்து உற்சாகமா இருக்குது. நம்ம வெளியில போயிட்டு வந்தாலும் பாக்குறதுக்கு ஒரு அழகா இருக்கு. அந்த பூவோட வாசனையும் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கு. அதனால முடிஞ்சா நீங்களும் உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி கொடி sampanki செடி ஒரு வாசனையான பூக்கள் வாங்கி இந்த மாதிரி அழகுக்கு வச்சு வளர்க்கும் போது நம்ம மனசுக்கு வந்து அது ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு திருப்தியான சூழ்நிலையை நல்லா கொடுக்கு. அதனால உங்க நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. பாருங்க, இது நம்ம அந்த பூ வந்து ஒரு ரெண்டு கொத்து பொறிச்சு நம்ம சேஃப்டி பின்னு பயன்படுத்தி அப்படியே நம்ம தலையில வச்சுட்டு போனாலும் ஒரு ரோஸோட இது பாக்குறதுக்கு வந்து அழகாம இருக்கு. பாருங்க, ரெண்டு கொத்து தான் இதுல இருக்குது. பூ பார்த்தா பஞ்சு நல்லா பெருசா இருக்கு. இன்னொரு மெத்தட் வந்து இந்த பூவை நம்ம சிங்கிள் சிங்கிளா பொறிச்சு அப்படியே பறிச்சு கூட கோர்த்து வச்சீங்கன்னா இந்த பூ பாக்குறதுக்கே ஒரு வித்தியாசமா இருக்கு. இந்த பூ வச்சுட்டு போனீங்கன்னாவே இது என்ன பூன்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு வித்தியாசமா இருக்குது பூ, என்ன சூப்பரா இருக்குது, என்ன மாடல் இது, என்ன பூ இது அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி வித்தியாசமான பூவா இருக்கு. அதனால உங்க வீட்லயும் வந்து இந்த பூக்கள் வந்து முக்கியமா நர்சரியில கிடைக்கும் இந்த செடி கொடி சம்பங்கிங்கிறது வாங்கி நீங்களும் நடவு செஞ்சு பார்த்துட்டு இந்த மெத்தட்லயும் வைக்கலாம். வீட்டுக்கு முன்னாடியுமே வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரி பயன்படுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேற பகுதியில் வைக்கிறதுனால வச்சு கொடி ஏறுற அளவுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பரா உங்க வீட்லயும் பூக்க. இந்த பூக்கள் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு எங்களோட இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பை, நன்றி.